தன்னம்பிக்கை தாங்க வெற்றியின் தொடக்கம். ஒரு குட்டி கதையுடன் உங்களிடம் தொடர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு நாள் ஒரு சிறு பறவை அடுத்த மரத்துக்கு பறக்க முயன்றது. ஆனால் அதன் சிறகுகள் இன்னும் வலுவாக வளரவில்லை. அது பலமுறை விழுந்தது. வலி அதிகம்தான். பசியும் அதிகமாக அதிகரித்தது. மற்ற பறவைகள் சிரித்தன. நீ பறக்க முடியாது என்று திட்டின. ஆனாலும் அந்த சிறு பறவை தன் முயற்சியை விட்டுவிடவில்லை. ஒவ்வொரு முறையும் விழுந்த பின் மீண்டும் சிறகுகளை விரித்து பறக்க முயன்றது. சில நாட்கள் கழித்து அந்த சிறு பறவை வானத்தை வென்றது. பறந்தது மட்டுமில்லை, மற்றவர்களுக்கும் ஊக்கமளித்தது. முடிவில் சிந்தனைக்குரிய கேள்வி: உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்கள் நம்பாமல் விட்டதற்கு நீங்கள் இன்னும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களா? நம்புங்கள், உங்கள் சிறகுகள் ஒரு நாள் வானத்தை எட்டும். வெற்றி என்பது பிறர் நம்புவதை விட நாம் நம்மை நம்பும் சக்தியில்தான் இருக்கிறது. நாளை ஒரு புதிய கதையுடன் சந்திக்கிறேன். பாய்.